திருச்சிற்றம்பலம். கடலகம் ஏழினோடும் பவனமும் கலந்து விண்ணும் உடலகத்துயிரும் பாரும் ஒழலல்லாகி நின்று. கடலகம் ஏழினோடும் புவனமா பவனமா?
புவனம்னு வந்திருக்கு.
ஆ போனம் இருக்கா?
எனக்கு புவனம்னு போட்டிருக்கு. பவனம்.
ஆ போனம் போடுமா?
புவனம் தான்
ஆ போனம் தான் வரணும். புவனத்து போனம்னு போட்டுருவாங்க. கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்த விண்ணும் உடலகத்து உயிரும் பாரும் ஒழலல்லாகி நின்று. தடமலர் கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி தடமலர் கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி மடலவிழ் கொன்றை சூடி மன்னும் ஆப்பாடியாரே. தடமலர் கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி மடலவிழ் கொன்றை சூடி மன்னும் ஆப்பாடியாரே. ஏ ஏ. கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்து விண்ணும்
கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்த விண்ணும்
உடலகத்து உயிரும் பாரும் ஒள்ளலல்லாகி நின்று.
உடலக துயிரும் பாரும் ஒழலாகி நின்று.
கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்து விண்ணும்
கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்து விண்ணும்
உடலகத்துயிரும் பாரும் ஒள்ளழல்லாகி நின்று.
உடலக துயிரும் பாரும் ஒல்லலாகி நின்று.
தடமலர் கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி.
தடமலர் கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி.
மடலவிழ் கொன்றை சூடி மன்னும் ஆப்பாடியாரே.
மடலவில் கொன்றை சூடி மன்னுமா பாடியாரே.
தடமலர் கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி.
தடமலர் கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி.
மடலவிழ் கொன்றை சூடி மன்னும் ஆப்பாடியாரே.
மடலவில் கொன்றை சூடி மன்னுமா பாடியாரே.
சரி, ஆப்பாடியார் திருவாப்பாடி பூனமும் தான் இருக்கு. ஆமாம், ஆ
கலந்தவா கலந்து. அடுத்த வார்த்தை கலந் கலந்த கலந்து.
கலந்த கலந்த விண்ணும். ஆ கலந்த.
ம்.
அது ரெண்டாம் பாட்டு எப்படி இதே தாளத்தோடய பார்த்தோமா, சும்மா சொன்னோமா திருநேரிசையில்? இல்லை ரெண்டாம் பாடல் ஆ ஒரே இதுதானே.
இது எப்பயுமே ஒரே.
சரி. ஆதியும் அறிவும் ஆகி அறிவினுள் செறிவும் ஆகி.
ஆதியும் அறிவும் ஆகி அறிவினுள் செறிவுமாகி.
சோதியுள் சுடரும் ஆகி தூணரிக்கு ஒருவனாகி.
சோதியில் சுடரும் ஆகி தூநெறி கொருவனாகி.
பாதியில் பெண்ணும் ஆகி பரவுவார் பாங்கராகி.
பாதியில் பெண்ணும் ஆகி பரவுவார் பாங்கராகி.
வேதியர் வாழும் சேங்கல் விரும்பும் ஆப்பாடியாரே.
வேதியர் வாழும் சேங்கல் விரும்புமா பாடியாரே.
என்னுடை இருக்கும் ஆகி இருக்கினுள் பொருளும் ஆகி.
என்னுடை இருக்கும் ஆகி இருக்கினுள் பொருளும் ஆகி.
பண்ணோடு பாடல் தன்னை பரவுவார் பாங்கராகி.
பண்ணொடு பாடல் தன்னை பரவுவார் பாங்கராகி.
கண்ணொரு நெற்றியாகி கருதுவார் கருதலாக.
கண்ணொரு நெற்றியாகி கருதுவார் கருதலாகா.
பெண்ணொரு பாகம் ஆகி பேணும் ஆப்பாடியாரே.
பெண்ணொரு பாகமாகி பேணுமா பாடியாரே.
அண்டமாரமரர் கோமான் ஆதியம் அண்ணல் பாதம்.
அண்டமாரமரர் கோமான் ஆதியம் அண்ணல் பாதம்.
கொண்டவன் குறிப்பினாலே கூப்பினான் தாபரத்தை.
கொண்டவன் குறிப்பினாலே கூப்பினான் தாபரத்தை.
கண்டவன் தாதை பாய்வான் காலர எரியக் கண்டு.
கண்டவன் தாதை பாய்வான் காலர வெறிய கண்டு.
தன்னடியார் தன்னடியார் கருள்கள் செய்த தலைவர் ஆப்பாடியாரே.
தன்னை தண்டியார் தண்டியார் தண்டி
ஆ தண்டியார்க்கு ஓ தண்டியார்க்கு தண்டியார்கருள்கள் செய்த தலைவராப்பாடியாரே.
தண்டியார்க்கு அருள் செய்த தலைவரா பாடியாரே.
சிந்தையும் தெளிவும் ஆகி தெளிவுனுள் சிவமும் ஆகி.
சிந்தையும் தெளிவும் ஆகி தெளிவினுள் சிவமும் ஆகி.
வந்த நற்பயனும் ஆகி வானுதல் பாகமாகி.
வந்த நற்பயனும் ஆகி வானுதல் பாகமாகி.
மந்தமாம் பொழில்கள் சூழ்ந்த மன்னித்தன் கரைமேல் மன்னி.
மந்தமாம் பொழில்கள் சூழ்ந்த மன்னி தென்கரை மேல் மன்னி.
அந்த மோடளவிலாத அடிகள் ஆப்பாடியாரே.
அந்த மூடளவிலாத அடிகளா பாடியாரே.
அடிகள் ஆப்பாடியாரே. வன்னி வாளரவும் மத்த மதியமும் ஆறும் சூடி.
வன்னி வாளரவு மத்தம் மதியமும் மாறும் சூடி.
மின்னிய உருவமா உருவாம் சோதி மெய்ப்பொருள் பயனும் ஆகி.
மின்னிய உருவாம் சோதி மெய்ப்பொருள் பயனும் ஆகி.
கண்ணியோர் பாகமாகி கருதுவார் கருத்தும் ஆகி.
கண்ணியோர் பாகமாகி கருதுவார் கருத்தும் ஆகி.
இன்னிசை தொண்டர் பாட இருந்த ஆப்பாடியாரே.
இன்னிசை தொண்டர் பாட இருந்த ஆப்பாடியாரே.
உள்ளுமாய் புறமும் ஆகி உருவுமாய் அருவும் ஆகி
உள்ளுமாய் புறமும் ஆகி உருவுமாய் அருவும் ஆகி
வெள்ளமாய் கரையும் ஆகி விரிகதிர் ஞாயிறாகி
வெள்ளமாய் கரையும் ஆகி விரிகதிர் ஞாயிறாகி
கள்ளமாய் கள்ளத்துள்ளார் கருத்துமாய் அறுத்தமாகி
கள்ளமாய் கள்ள தொல்லார் கருத்துமாய் அறுத்தமாகி
அள்ளுவார் கள்ளல் செய்திட்டு இருந்த ஆப்பாடியாரே.
அள்ளுவார் கள்ளல் செய்திட்டு இருந்த ஆப்பாடியாரே.
அதிகப்படினா நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டாவது அதிகப்படி.
நீங்க பாடுங்க சிவா, நான் பார்க்குறேன்.
மயக்கமாய் தெளிவும் ஆகி மால்வரை வழியும் ஆகி
மயக்கமாய் தெளிவும் ஆகி மால்வரை வழியும் ஆகி
வியக்கமாய் ஒருக்கமாகி சிந்தையுள் ஒன்றி நின்று
இயக்கமாய் ஒருக்கமாகி சிந்தையுள் ஒன்றி நின்று
இயக்கமாயிறுதியாகி என் திசைக்கு இறைவராகி
இயக்கமாயிறுதியாகி என் திசைக்கிறைவராகி
அயக்கமாய் அடக்கமாய அயக்கமாய் அடக்கமாய அவைவராப்பாடியாரே.
ஐவர் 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 தானே?
என்ன இருக்கு?
ஐவர் தானே?
மாயவை வராப்பாடியார்.
அடக்கமாய ஐவர் ஆப்பாடியார் கடைசி
அடக்கமாய்
ஐ ஆமாம், அடக்கமாய் அடக்கமாய ஐவர் மால மாய்வ
மாய அடக்கமாய ஐவர்
மாயவை
மாயவைவர் ஆபாடி
மாயவை வராப்பாடி
அடக்கமாய
மாயவை மாயவர் மாயவை என்ன மாயவை
வராப்பா
அடக்கமாய ஐயர் ஐவர் ஆப்பாடியார்.
அடக்கமாய ஐவராப்பாடியார்.
ஐவர்
இல்லை, நடுவில் இருக்கு. ஐவரையும்
அடக்கமாய
எங்க
சேர்த்து வருது உள்ள.
ஆமாம், அடக்கமாயை மாயவை ஆ ஆப்பாடியார்.
மாயவை வராப்பாடியார். அடக்கமாய் அடக்கமாய் ஐவர்
அடக்கமாயவை வராப்பாடியார்.
வராப்பாடியார்.
ஆமாம், ஐவரா அடக்கமாயவர ஐவராப்பாடியார்
உள்ள வாக்கு
வித்தியாசம் உருளைக்கிழங்கு மாறிடுங்களா?
ஐவராப்பாடியார் ஐவராப்பாடியார்.
அடக்க மாயவை வராப்பாடியார்.
வர
அக்கா
அடக்கம்.
வர வரான்னு வரும். வர இது ஐவர்
ஆமாம் ஆமாம்.
ஐவர் பொருள் மருவி
அடக்கமாய ஐவர் ஆப்பாடி.
அட அயக்கமாய்
அயக்கமாய் அடக்கமாய
அயக்கமாய் அடக்கமாய, அதாவது அடக்கமாய.
ஐவர் என்ன ஐவர் என்ன
ஆமாம், ஐவர் ஆப்பாடியார். அப்போ அந்த இதை அப்படியே மாற்றிக்குவாங்க.
இதில் எனக்கு கரெக்டாக கிடைக்கும்.
அதாவது அடக்கமாய என்ன அந்த வையை வந்து ஆமாம், அடக்கமாய அவைராப்பாடியார்னு போட்டாங்க.
இவ்வும் ஐயும் சேர்த்துட்டாங்க. இவ்வையும் அடக்கமா மாய ஐவரா.
இதில் ஐவர் கரெக்டாக பிரித்து போட்டுருக்கு.
ஆமாம், அடக்கமாய ஐவர் ஆப்பாடியாருன்னு போடுங்க.
ஐவர்
ஐவர்
அந்த வையை அடிச்சுட்டு ஐவ அந்த வா வாவும்
ஐவர்
வா போட்டு வா எடுத்து துணையில் போடுறது துணையில் இருக்குல்ல.
அழைச்சிக்கோங்க.
ஐவர் சேர்த்து வருது. ஐவராக சேர்த்து வருது. ஐவர் ஆப்பாடியார்
ஐவர் ஆப்பாடி அடக்கமாயதான் ஐவர்.
அடக்கமாய ஐவர் ஆப்பாடியார்.
ஆமாம், அடக்கமாய அந்த வைவ. ஆமாம், வை வை மட்டும் ஒரு ரெண்டை மட்டும் அடிச்சுக்கோங்க. அடக்கமாய அடக்கமாய ஐவரா பாடியாரே.
அயக்கமாய் அடக்கமாய
அடக்கமாய அடக்கமாய ஐவரா பாடியாரே.
ஆரடல் உருவமாகி அண்டம் ஏழ் கடந்த எந்தை.
ஆரழல் உருவமாயி அண்டம் ஏழ் கடந்த எந்தை.
ஆரழல் உருவமாகி அண்டமே கடந்த எந்தை
பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா.
பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா.
பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா.
சீரவை பரவி ஏத்தி சென்றடி வணங்குவார்க்கு.
சீரவை பரவி ஏத்தி சென்றடி வணங்குவார்க்கு
பேரருள் அருளிச் செய்வார் பேணுங் ஆப்பாடியாரே.
பேரருள் அருளி செய்வார் வேணுமா பாடியாரே.
பேரருள் அருளி செய்வார் வேணுமாய் பாடியாரே.
தின்திரள் அரக்கன் ஓடி சீகையிலாயம் தன்னை.
தின்திரள் அரக்கன் ஓடி சீகைலாயம் தன்னை.
தின்திரள் அரக்கனோடி சீகைலாயம் தன்னை
என்திரள் இளனும் வாகி எடுத்தலும் ஏழை அஞ்ச.
எந்திரல் இளனுமாயி எடுத்தலும் ஏழை அஞ்ச.
எந்திரல் இளனும் ஆகி எடுத்தலும் ஏழை அஞ்ச.
விண்திரள் நெறிய ஊன்றி மிக கடுத்தளறி வீழ.
விண்திரள் நெறிய ஊன்றி மிக கடுத்தளறி வீழ.
பண்டிரல் கேட்டுகந்த பரமராப்பாடியாரே.
பண்டிரல் கேட்டுகந்த பரமரா
பண்டிரல் கேட்டுகந்த பரமரா பாடியாரே.
பாடி
பாடியாரே.
பரமரா பாடியாரே.
பரமரா பாடியாரே.
பரமரா பாடியாரே.